ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, அதிமுக்கியமான விஷயத்தை உன் செவிகளில் போடுவதற்கு வந்திருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய வாக்கை கேட்க வந்த என் அன்பு செல்வம் பாதியில் உன் கைகளால் தள்ளிவிட்டு போகாதே. உன்னை தள்ளிவிட வைக்க உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் உன்னை தூண்டிவிட்டு கொண்டுதான் இருக்கும். நீ அதனுடைய வழியில் செல்லாமல் ஒரு முறை இதை முழுமையாக கேள். இன்னும் சில நிமிடங்களில் உனக்கு வரும் ஒரு அழைப்பை பற்றித்தான் இப்போது உன்னிடத்தில் பேச வேண்டும். என் பிள்ளையே, உன்னை பற்றி சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் உன்னுடைய உறவுகள். உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பேசினால் என்ன வேலையாகும் என்று தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் உன்னை ஏமாளியாகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சந்தித்து எப்படி முகத்தை வைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு உன்னிடம் பேசினால் அவர்களுடைய காரியத்தை சாதித்து விடலாம் என்று தெரிந்து கொண்டு உன்னை பற்றி பின்னால் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? சுலபமாக அவளை என்னால் ஏமாற்ற முடியும், அந்த காரியத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு, நான் இதை வெற்றியோடு முடித்து காட்டுவேன் என்று சவால் விட்டு கொண்டுதான் உனக்கு இன்னும் சில நிமிடங்களில் அழைப்பு மணி ஒலிக்கப் போகிறது ஒருத்தியிடமிருந்து. என் பிள்ளையே, உன்னை அழித்து காட்டுவேன். உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு அவர்களின் பார்வையால் உன்னை எரித்து கொண்டும் உன்னையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களின் மீதும் அவர்களின் வெறுப்பை காட்டுகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் அவர்கள் எத்தனை துரோகங்களை செய்திருக்கிறார்கள் தெரியுமா? அவர்கள் எல்லாம் ஒன்று கூடிக்கொண்டு உனக்கு துரோகம் செய்திருக்கிறார்கள். உன்னிடம் எத்தனையோ விஷயங்களை மறைத்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்களே ஒழிய உனக்கு எந்த விதத்திலும் உதவிகள் செய்ய முன்வரவே மாட்டார்கள். அதே போல எது நல்லது எது கெட்டது என்று அவர்களுக்குள்ளே பேசி முடித்து காரியங்களை சுலபமாக்கிக் கொள்வார்களே ஒழிய உனக்கு எந்த விதத்திலும் உதவிகள் இது நாள் வரை கிடைத்ததில்லை, இதற்கு மேலும் கிடைத்ததில்லை. அவர்கள் வேண்டும், அவர்களின் உறவு வேண்டும் என்று அவர்களை நீ தேடிச் சென்றால் உனக்கு கிடைப்பது தோல்விகள் மட்டுமே ஒழிய அங்கே அன்பும் பாசமும் பரிவும் உனக்கு கிடைக்காது என்பது உண்மை என் பிள்ளையே. ஏனென்றால் அவர்களின் மனம் உன் மீது இரக்க குணமோ பாசமோ அன்போ இல்லை பிள்ளையே. நீ நினைக்கும் நீ வைத்திருக்கும் அன்பு அங்கே எவரும் உன் மீது வைத்திருக்கவில்லை என்பது உண்மை பிள்ளையே. இத்தனை காலம் நீ ஏமாந்ததெல்லாம் போதும், இனியும் அவர்களின் வார்த்தைகளால் நீ ஏமாந்து விடாதே பிள்ளையே.
நீ கண்மறைந்தால் உன் குடும்பத்தில் இருக்கும் உன் துணையையும் சரி, உன்னுடைய பிள்ளைகளையும் சரி எத்தனை அவமானப்படுத்துவார்கள் தெரியுமா? நீ இருக்கும்போது ஒரு மாதிரியும் நீ இல்லாத போது ஒரு மாதிரியும் நடந்து கொள்வார்கள் பிள்ளையே. அவர்களின் எண்ணங்கள் தீய எண்ணங்கள், அவர்கள் பொறாமை எண்ணம் கொண்டவர்கள் பிள்ளையே. உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும், நீ முன்னுக்கு வரக்கூடாது, உன் பிள்ளைகள் உயர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கும் உறவுகள் எதற்கு பிள்ளையே உனக்கு? உன் பிள்ளைகளும் சரி, உன் துணையையும் சரி, இதற்கு மேல் அவர்களால் எந்த பாதிப்பும் வராதபடி பார்த்து கொள்வது உன் கைகளில் இருக்கிறது பிள்ளையே. ஏனென்றால் இப்போதும் வலை வீசுகிறார்கள் உனக்கு. அடுத்த நொடி அழைப்பு மணி வரப்போகிறது என் பிள்ளையே உனக்கு. வலை வீசி உன்னை சிக்க வைக்கப் போகிறார்கள். அவர்களின் வார்த்தையால் உன்னை மயக்கப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அது நல்லதுக்கு என்று நினைக்கிறாயா? இடியை தலையில் போடுவதற்காக அவள் சவால் விட்டு கொண்டு உனக்கு அழைப்பு விடுக்கிறாள். நான் அந்த வேலையை முடித்து விடுகிறேன் என்று சவால் விட்டு கொண்டு இந்த வேலையை செய்ய வருகிறாள் அவள். எதற்காக தெரியுமா? புதிதான ஒரு திட்டத்தை தீட்டி அதை எப்படி உன்னிடம் அனுப்புவது என்று யோசனையில் இருந்த உறவுகளுக்கு இவள்தான் கை கொடுத்து அந்த காரியத்தை அழைப்பு மணியின் வழியாக உனக்கு அனுப்ப போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அலைபேசியில் நீ பேசிக்கொண்டே இருக்கும் போது வார்த்தைகளால், வார்த்தைகள் கவனமாக நீ கவனித்தால் அது உனக்கே புரிய வரும். அலைபேசியில் அவள் பேசும்போது வார்த்தைகளால் இடையிடையே இடையிடையே சில சத்தங்கள் உன் செவிகளுக்குள் இறங்கும். அந்த சத்தத்தின் மூலம் அவள் ஏவலை உனக்குள் இறக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறாள். என் அன்பு பிள்ளையே, யாரிடமும் நீ அலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கும் போது வார்த்தையில் வித்தியாசத்தை கண்டாலும் இல்லை, சில சத்தங்கள் உனக்கு கேட்கும். அது வித்தியாசமான சத்தங்களாக இருக்கும். அதை உன் செவிகளுக்குள் அனுப்பி அதை உனக்குள் அந்த ஏவலை இறக்கி அதை செயல்படுத்தத்தான் திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் அலைபேசியின் மூலம் அழைப்பு விடுத்தால் நீ எடுக்க மாட்டாய் என்று இவளை தூண்டிவிட்டு இவளின் மூலம் ஏவலை உனக்குள் இறக்கி வைக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டு செயல்படுத்த காத்திருக்கிறார்கள் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, இன்னும் சில நிமிடங்களில் உனக்கு அழைப்பு மணி விடப்போவது யார் என்று தெரிந்து கொள். அவளின் அழைப்பை நிராகரித்து விடு. அவளிடம் பேசாதே, அவளின் வார்த்தைகளை கவனிக்காதே. அப்படி அலைபேசியை நீ எடுக்கவில்லை என்றால் நேரில் சந்திக்கவும் வருவார்கள். வந்தாலும் அவளை பார்க்க அனுமதிக்காதே. அவளை நேருக்கு நேர் நீ பார்க்க வேண்டிய அவசியம் வந்தாலும் அவள் கண்களை உற்று நோக்கி பார்த்து விடாதே. அவள் உன் கையை தொட வருவாள். கையை தொட அனுமதிக்காதே பிள்ளையே.
நிறைய விஷயங்களை யோசித்து யோசித்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். ஜாக்கிரதை என் பிள்ளையே. வரும் அவள் யார் தெரியுமா? உனக்கு நெருக்கமானவள்தான். உன் உறவுகளை பற்றியெல்லாம் நீ தெரிந்து கொண்டமையால் இப்போது உனக்கு மிகவும் அதிகமாக அறிமுகமான ஒருத்தியைத்தான் உன்னிடத்தில் அனுப்புவார்கள். அவளைத்தான் அலைபேசியின் மூலம் உனக்கு அழைப்பு விடுக்கவும் வைப்பார்கள். ஜாக்கிரதையாக இரு. ஏன் இந்த தீவிரம் தெரியுமா? அவர்களின் வீட்டில் இரத்த வெள்ளத்தில் அடிபட்டு இருக்கும் காயங்களை கண்டவுடன் அதை அப்படியே திருப்பி உனக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் உனக்கு அனுப்பும் அந்த ஏவலை ஏற்றுக்கொண்டு விடாதே. ஜாக்கிரதையாக இரு. இன்னும் சில வினாடிகளில் உன்னை தேடி வரும் அந்த அழைப்பை நிராகரித்து விடு. அதையும் தாண்டி உன்னை நேரில் யாரும் சந்திக்க வந்தால் அவர்களை சந்திக்காதே, அவர்களை தொடாதே, அவர்கள் கொடுக்கும் பொருளை வாங்காதே, அவர்களின் கண்களை பார்க்காதே, அவர்கள் பேசும் வார்த்தையை கவனித்து விடாதே. எதில் மூலமாவது உனக்கு அந்த ஏவலை அனுப்ப வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், ஜாக்கிரதையாக இரு. என் அன்பு பிள்ளையே, விழிப்போடு இரு. இல்லை என்றால் விழ வைத்து விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. என் செல்வமே, உனக்கு நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு இரு. அனைத்தையும் நல்லதாக்கி கொடுக்க உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்வமே, நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஓம் சக்தி. நன்றி.